வணக்கம் அன்பு உறவுகளே, நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். பார்த்திங்கன்னா நான் வீடு ரெடி பண்ணியிருக்கேன். சரியா, ஒரு குட்டியான வீடு ரொம்பவே வந்து அழகாக வந்திருக்கு. இதில் வந்து நான் வந்து இந்த பக்கம் நான் கதவுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இந்த பக்கம் கதவு வேணுனாலும் இங்கே மூணுன்னா நம்ம எடுப்போம்ல, இந்த சைடு மூணு எடுத்திருக்கேன் பாருங்கள், நல்லா தெரியும். இந்த மூணு எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த சென்டர் பார்த்து நீங்கள் மூணுன்னா எடுத்து இதை நீங்கள் போட்டாலும் உங்களுக்கு இந்த இடத்துல கதவு வந்துடும். சரிங்களா? ஆனால் நான் வந்து இந்த சைடு தான் கதவு வேணுங்கிறதுக்காக நான் வச்சுருக்கேன். ஓகேவா? உங்களுக்கு எந்த பக்கம் கதவு வேணுமோ நீங்கள் அந்த பக்கம் வச்சுக்கலாம். ரொம்பவே வந்து அழகாக வந்திருக்கு. நான் கதவு வைக்கலை, அதனால் நான் வந்து லேஸ் மாதிரி ஒட்டிட்டேன். சரியா? வாங்க இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம இப்போ இந்த குட்டி வீடு போடுறதுக்கு நான் வந்து ஒம்பது ஒயர் கட் மூன்றரை அடியில் கட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? மூன்றரை அடியில் ஒம்பது ஒயர் கட் பண்ணி எடுத்திருக்கேன். எடுத்துட்டு ரன்னிங் ஒயரை வச்சு நம்ம நாட் போட்டோம். நம்ம அடி போடுவோம்ல, நான் இதுக்கு முன்னாடி வந்து அடி போடுறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூடைக்காக நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் அதை போய் பாருங்கள். ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது. சரிங்களா? ஒம்பது எண்ணம் நம்ம எப்பயும் போல் அடி போடுற மாதிரி போட்டுட்டு இந்த ஒயரையுமே ரன்னிங் ஒயரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது இதுக்கு மேலே மூணு வரிசை, கீழே மூணு வரிசை போடணும். சரிங்களா? மொத்தம் ஏழு அடி போடுறது ஏழு. நம்ம மறுபடியும் ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒயர் வந்து எனக்கு கெட்டியான ஒயரு, அதனால் நான் வந்து மூன்றரை அடி எடுத்திருக்கேன். தெரியுதா ஒயரு? நீங்கள் வந்து கிளாஸ் ஒயராக இருந்துச்சுன்னா மூணு அடி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு ஒயரை பொறுத்து தான் மாறும் அளவுகள். சரிங்களா? நம்ம ஒரு அளவில் எடுப்போம், ஒயர் வந்து எப்படி இருக்குன்னு தெரியாது. ஸோ அதனால் உங்கள் ஒயர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எப்பயுமே ஒரு craft பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. கட் பண்ணுறத கொஞ்சம் ஒரு அரை அரை அடி வந்து எக்ஸ்ட்ரா கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு மிச்சமானாலும் தெரியாது. கம்மியாச்சுன்னா நம்ம வந்து ஒயரை சொருகிட்டு இருக்கணும். அது வந்து அப்படி வந்து நம்ம கம்மியாகி நம்ம சொருகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அதை பார்க்குறக்கே வந்து ஒரு ஃபினிஷிங் இல்லாமல் இருக்கும், நல்லா இருக்காது. அதனால் எப்பயுமே நம்ம அரை அடிக்கு எச்சா எடுத்துக்கணும்.
பாருங்கள், நான் மேலே ஒரு லைன் போட்டேன். ஓகேவா? இப்போது இந்த சென்டர் ஒயரை நீங்கள் வந்து அடையாளப்படுத்தி வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த மாதிரி முடிச்சு போட்டு அடையாளப்படுத்தி எடுத்து வச்சுக்கணும். ஓகேவா? அப்புறம் மறுபடியும் நம்ம அதே அளவை அளந்து கட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம மேலே ஒரு லைன் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு ரெண்டு மூணு. சரியா? மேலே மூணு லைன், கீழே மூணு லைன் போடணும். இந்த வீடு வந்து ரொம்ப குட்டியாக வரும். நம்ம ஏற்கனவே வந்து ஒரு வீடு செஞ்சோம்ல, அது வந்து மாடி வீடு மாதிரி பண்ணிக்கலாம். அது வந்து எப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறுபடியும் அதே அளவு அளந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், நான் இன்னொரு வரிசை போடுறேன். இப்போ இந்த மூணு வரிசை மட்டும் போட்டு காமிக்கிறேன். கீழே மூணு வரிசை நீங்கள் போட்டு வந்துடுங்க. சரியா? இதே மாதிரி தான் நம்ம அளந்து போடுவோம்.
பாருங்கள், இதே அளவு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மேலே மூணு வருஷம் போட்டு வந்துட்டோம். இந்த பக்கம் நம்ம அடையாளப்படுத்தி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த பக்கம் மூணு வருஷம் போடணும். சரியா? போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். நீங்கள் வந்து தென்னங்குச்சி சொருகிறதா இருந்தாலும் சொருகிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன craft பண்ணும்போது தென்னங்குச்சி சொருகிட்டோம் அப்படின்னா அது வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? சரி, இதை நான் போட்டு முடிச்சுட்டு தென்னங்குச்சி சொருகிட்டு வர்றேன். பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக வந்து ஏழு வருஷம் போட்டு வந்துட்டேன். ஓகேவா? ஏழு வருஷம் போட்டுட்டு தென்னங்குச்சி சொருகிட்டு வந்திருக்கேன். சரிங்களா? பாருங்கள், தென்னங்குச்சி சொருகிட்டேன். இப்போ நம்ம இந்த ஏழு வருஷம் போட்டோம்ல, அதாவது இங்கே பாருங்கள், இப்போ அடி போட்டோம்ல, ரெண்டு நாலு ஆறு ஏழு, ஏழு ஒரு பக்கம் போட்டிருப்போம், ஒரு பக்கம் ஒம்பது ஒயர், ஒம்பது கட்டு ஒயர் வச்சு நம்ம போட்டோம். இப்போது இந்த ஏழு அடி போட்டோம்ல, அதில் வந்து வலது பக்கம் ரெண்டு ஒயர், இடது பக்கம் ரெண்டு ஒயரை விட்டுட்டு சென்டரில் இருக்க இந்த மூணு வரிசையும் நம்ம கட் பண்ணி உள்ளே சொருகி விட்டுறணும். சரிங்களா? இது வந்து கதவுக்கு நான் வந்து இந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். சரிங்களா? உங்களுக்கு இல்லை எனக்கு இந்த ஒம்பது, இந்த நம்ம ஒம்பது போட்டிருக்கோம்ல, ஒம்பது நாட் போட்டிருக்கோம்ல, இந்த வரிசையில் வந்து உங்களுக்கு கதவு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பக்கமும் நீங்கள் போட்டுக்கலாம். மூணு ஆறு, இந்த பக்கம் ஆறு, இந்த பக்கம் மூணு ஒயர், இந்த பக்கம் மூணு ஒயரை விட்டுட்டு இந்த சென்டரில் மூணு ஒயரை நீங்கள் மடக்கி சொருகிக்கலாம். உங்களுக்கு எந்த எப்படி செவ்வகமாக வேணுமா, இல்லை இந்த பக்கம் உங்களுக்கு வந்து வீடு இந்த பக்கம் வாசல் வேணுமா, இந்த பக்கம் வாசல் வேணுமான்னு நீங்கள் சூஸ் பண்ணி அது மாதிரி பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த பக்கம் வைக்கிறேன். ஓகேவா? அடுத்தது ரன்னிங் ஒயரை எடுத்துகிட்டு நம்ம எப்போயுமே க அந்த வீடு போட்டோம்ல கொஞ்சம் விட்டுட்டு அது மாதிரி போடணும். இப்போ ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். சொருகிற கலவாக ஒயரை விட்டுருங்க. இது ரெண்டு ரெண்டு தான் இருக்குது. அப்படியே சுற்றிலும் நம்ம நாட் போட்டு வரணும். ஃபுல்லாக சுற்றிலும் நாட் போட்டு வந்துட்டு உங்களுக்கு தெரியும், நம்ம ஏற்கனவே நீங்கள் அந்த வீடு செய்கிறத பார்த்துருந்தாலும் உங்களுக்கு வந்து இது வந்து தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? இதே மாதிரி ஃபுல்லாக போட்டு வரணும். போட்டு வந்து லாஸ்ட்டில் அந்த பக்கம் நம்ம கொஞ்சம் ஒயரை விட்டுட்டு கட் பண்ணணும். நான் இந்த ஒரு வரிசை போட்டு காமிக்கிறேன். இந்த ஒரு வரிசை வந்து நான் ஃபுல்லாக போட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் போட்டு வாங்க.
தெரியுதா? இதை அப்படியே நம்ம சுற்றிலும் போட்டு வரணும். இது வந்து சின்னதாக குட்டியாக இருக்கும் இந்த வீடு. நம்ம ஃபஸ்ட்டு போட்டது பெரிய வீடு. மறுபடியும் பாருங்கள், இந்த பக்கம் வந்துட்டோம். சரியா? இப்போது இந்த ஒன்று ரெண்டு இந்த ரெண்டு நாட்டில் ரெண்டு ஒயரில் நாட் போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் இதை க சொருகிற அளவாக கட் பண்ணி கையோடு சொருகிடுங்க. சரியா?
ஏன்னா இது நம்ம வளர்த்திட்டு போயிட்டு சொருகுனா குட்டியாக இருக்குல்ல, கஷ்டமாக இருக்கும். அதனால் போட்ட உடனேயே நம்ம சொருகிருங்க. ஓகேவா? இதை வந்து நம்ம சொருகிடணும் இப்படி. இதுக்கு அடுத்தடுத்த லைன் நம்ம வளர்த்திட்டு வரலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு லைன் வளர்த்தலாம். ஓகேவா? இல்லைன்னா அஞ்சு நாலு லைன் வளர்த்தணும். இப்போ நம்ம ஒரு லைன் போட்டிருக்கோம், இதுக்கு மேலே ஒரு மூணு லைன் போட்டுக்கலாம். சரிங்களா? போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். இது வந்து எவ்வளோ தூரம் வளர்த்தனா நல்லாயிருக்கும்னு பார்க்கலாம். அஞ்சு லைன் வளர்த்தினாலும் நல்லா தான் இருக்கும். நான் இது போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து அஞ்சு வருஷம் நான் போட்டு வந்திருக்கேன். சரிங்களா? நம்ம வந்து இந்த இங்கேருந்து சுற்று ஒயர் வச்சு போட்டு வந்தோம்ல, அந்த மாதிரி அஞ்சு வருஷம் போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு வருஷம் போட்டு உள்ளார வந்து சொருகிட்டு வந்துட்டேன். ஓகேவா? இப்போ அடுத்தது பாருங்கள், அடுத்த லைன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரன்னிங் ஒயரை வச்சு அடுத்த லைன் இந்த சைடில் இருந்து ஆரம்பிச்சிருக்கேன். சரிங்களா? இப்போது கதவு இந்த பக்கம் இருக்குது அப்படின்னா இந்த பக்கத்துலேருந்து ஃபுல்லாக நான் வந்து சுற்று ஒயரை வச்சு சுற்றிட்டு வந்திருக்கேன், நாட் போட்டே வந்திருக்கேன். இப்போது அடுத்தது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம மேலே வந்து ஒயரை ஜாயின் பண்ணணும். கீழே மூணு ஒயர் கட் பண்ணோம்ல, அதே வந்து மேலே வந்து நம்ம அதை வந்து ஜாயின் பண்ணணும். அடுத்த லைன் வந்து நீங்கள் சுற்று ஒயரை வச்சு ஃபுல்லாக கொடுத்துட்டு வரணும். அதாவது அஞ்சு லைன் வந்து பார்த்திங்கன்னா கதவுக்காக போட்டோம், ஆறாவது லைன் வந்து நம்ம ஃபுல்லாக போடணும். இப்போது நம்ம இதில் மூணு ஒயர் வெட்டி வச்சுருப்போம்ல, அதையவே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கீழே பாருங்கள், சொருகிற கலவாக விட்டுருங்க. மேலே எந்த அளவுக்கு ஒயர் போகுதோ அந்த அளவுக்கு விடுங்க. நம்ம கீழே மூணு ஒயர் கட் பண்ணோம்ல, அதை வச்சு போட்டுக்கலாம். அடுத்து மடக்கிக்கோங்க. சரியா? தெரியுதா உங்களுக்கு? மறுபடியும் மடக்கிட்டு நம்ம நாட் போடுறோம். அதாவது இந்த பெருசாக இருக்கிற லாங்காக இருக்கிற ஒயர் வந்து மேலே போகணும், குட்டியாக இருக்கிறது கீழே வர்ற மாதிரி வச்சுக்கணும். ஏன்னா நம்ம இதை வந்து சொருகுவோம். இப்போது ரெண்டு ஒயர் ஜாயின் பண்ணிட்டேன். அடுத்து மூணாவது ஒயர் நம்ம வந்து மூணு ஒயர் கட் பண்ணோம்ல, அதைத்தான் நம்ம வந்து ஜாயின் பண்ண போகிறோம். அவ்வளோதான், போட்டாச்சு. இப்போது மூணு ஒயர் வந்து நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்தது இந்த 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 பக்கம் இருக்குல்ல, இங்கே ஸ்டார்ட் பண்ணிடலாம் நம்ம நாட் போடுறதுக்கு. இது வந்து நம்ம இன்னும் ஒரு லைன் மேலே வளர்த்திட்டு வரணும். போதும். இன்னும் ஒரு லைன் வளர்த்திட்டு நம்ம சுற்று ஒயரை ரெண்டே சுற்று ஒயரை வச்சு ரெண்டு லைன் போடுறோம், அவ்வளோதான். சரிங்களா? ரொம்ப பெருசாக போட்டாலும் பெருசாக தெரியும். பாருங்கள், போட்டு வந்துட்டேன். இப்போது இந்த இடத்துல நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு ஏணிப்படி முடிச்சு போடலாம். ஏணிப்படி முடிச்சுக்கு இதான் ரன்னிங் ஒயரு. ரன்னிங் ஒயரை இப்படி பேக் சைடு மடிச்சுக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இது போட்ட இந்த ஒயரை வந்து லூஸ் பண்ணிக்கோங்க. லூஸ் பண்ணிவிட்டு இந்த ரன்னிங் ஒயரை இந்த லூப்புக்குள்ளார விடணும். சரியா? விட்டுட்டு இந்த மேலே போகிற ஒயரை எடுத்து இந்த ரன்னிங் ஒயருக்குள்ளார விட்டுறணும். விட்டுட்டு இந்த ரன்னிங் ஒயர் இப்படி இருக்கா, இதை இந்த இடத்துல டைட்டாக பிடிச்சிக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் எப்படி கை வச்சுருக்கேன்னு தெரியுதா? இந்த அளவுக்கு டைட் பண்ணிடுங்க. பிடிச்சிட்டு டைட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மெதுவாக இந்த பக்கம் இழுங்க. அவ்வளோதான், நமக்கு ஏணிப்படி நாட்டு ரெடி ஆயிருச்சு. இப்போது நம்ம அடுத்த வரிசையிலேருந்து போடலாம். அடுத்த நாட்டிலேருந்து நம்ம ஆரம்பிக்கணும். ஓகேவா? இருங்க காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம ஏணிப்படி நாட் போட்டாச்சு. ஏணிப்படி நாட் போட்டு முடிச்சுட்டு மேலே அடுத்த நா அடுத்த ஒயரில் நம்ம not start பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணிட்டு இதை ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு இங்கேயும் ஏணிப்படி முடிச்சு போட்டு ரன்னிங் ஒயரை கட் பண்ணி உள்ளே சொருகிருங்க. சரிங்களா? இது சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் ரெண்டு வரிசை வந்து போட்டேன். ஓகேவா? ரெண்டு வரிசை போட்டு முடிச்சுட்டு ரன்னிங் ஒயரை நான் கட் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போது நம்ம இந்த கீழே இருக்க ஒயரை மேலே வந்து சொருகணும்ல, நான் ரெண்டாவது லைன் போடும்போது இதை அப்படியே வச்சு நான் போட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், இந்த சைடு இந்த ஏழு இருக்குல்ல, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இப்போ இந்த கதவு சைடு மேலே நம்ம நாட் போடணும். இந்த இந்த ஒம்பது நாட் போட்டோம்ல, அங்கே போடக்கூடாது. பாருங்கள், நான் ஒரு சைடு போட்டு வந்திருக்கேன். எப்படி போடணுன்னு பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு இருக்கா? அந்த ஏழு ஏழு நாட்டை எடுத்துக்கணும். ஏழு அஞ்சு மூணு ஒன்று. சரிங்களா? இந்த மாதிரி போடணும். இப்போ நம்ம இங்கே போடலாம். அது எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ரன்னிங் ஒயர் எடுத்துக்கலாம். இங்கே எடுத்துகிட்டு பார்த்துக்கோங்க, ஒன்று ரெண்டு. சரிங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இப்போ இந்த வரிசையை பார்த்துக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ரெண்டு லைன் வந்து ரன்னிங் ஒயரை வச்சு போட்டு முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சம் சொருகிற கலவாக ஒயரை விட்டுருங்க. சொருகிற கலவாக ஒயரை விட்டுட்டு இப்போது ஏழு நாட் போடுறோம்.
இப்போது பாருங்கள், இந்த சொருக வேண்டிய ஒயர் நான் இப்படியே வச்சுக்கிறேன். வச்சுட்டு நாட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம நாட் போடும்போது நம்ம சொருக வேண்டியதில்லை, சேர்த்து இப்படி நாட் போட்டுக்கலாம். மொத்தம் ஏழு நாட் போடுறோம். இந்த அடி போட்டோம்ல அந்த ஏ மாதிரி ஏழு நாட்டு சொருகிற கலவாக ஒயரை விட்டு கட் பண்ணிடுங்க. அடுத்தது இந்த பக்கம் ஒரு ஒயர், இந்த பக்கம் ஒரு ஒயரை நம்ம விட்டுறணும். சரிங்களா? இந்த பக்கம் ஒரு ஒயர், இந்த பக்கம் ஒரு ஒயரை விட்டுட்டு சொருகிற கலவாக ஒயர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போது அதுக்கு மேலே நம்ம அஞ்சு நாட் போடணும். நாலு, அஞ்சு. ஓகேவா? அஞ்சு போட்டோம். இப்போ சொருகிற கலவை ஒயரை விட்டுட்டு கட் பண்ணிடலாம். அடுத்து மேலே வந்து இந்த பக்கம் ஒரு ஒரு ஒயர் விடணும், இந்த பக்கம் ஒரு ஒயர் விடணும். இப்போ நமக்கு மூணு நாட் போடணும். சொருகிற கலவை ஒயரை விட்டுட்டு மூணு நாட் போடுங்க. சொருகிற கலவை ஒயரை விட்டு கட் பண்ணிடுங்க. அடுத்து மேலே பாருங்கள், இந்த இடத்துல நம்ம ஒரே ஒரு நாட் மட்டும் போடுவோம். சரிங்களா? இப்போ நம்ம மூணு போட்டுட்டோம். இதுக்கப்புறம் ஒரே ஒரு நாட் மட்டும் நம்ம போடுவோம். சொருகிற கலவை கொஞ்சமாக ஒயரை விட்டுட்டு இப்போது கட் பண்ணிடலாம். இப்போது இதை பூராமே நம்ம சொருகிட்டு வரணும். இப்போது பாருங்கள், இந்த நம்ம ஏழு வருஷம் ஏழு வருஷம் போட்டோம்ல, அந்த இடத்துல மட்டும்தான் நான் இப்படி மேலே கொடுத்துருக்கேன். இந்த சைடும் கொடுத்துருக்கேன், இந்த சைடும் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இப்போ இதை பூராமே நம்ம சொருகிட்டு வந்துடலாம் உள்ளார. ஓகேவா? நீங்கள் வந்து இதை சொருகும்போது தென்னங்குச்சி சொருகினிங்கன்னா இன்னுமே நல்லா கரெக்டாக இது ஸ்டிப்பாக நிற்கும். ஓகேவா? இதை தென்னங்குச்சி வச்சு சொருகிட்டு கூட நீங்கள் ஃபுல்லாக சொருகிடுங்க. இதை சொருகி முடிச்சுட்டு பார்க்கலாம். நான் வந்து போட்டு வந்துட்டேன். ஃபுல்லாக வந்து நான் சொருகிட்டு வந்துட்டேன். சரிங்களா? இப்போ இதுக்கு மேலே அந்த கூரை மாதிரி நம்ம போடணும்ல, அதுக்காக நான் வந்து பிங்க் கலர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் அந்த கலர் எடுத்துக்கோங்க. பிங்க் கலரில் நான் ரெண்டு அடியில் கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு அடியில் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினஞ்சு பதினஞ்சு ஒயர் நான் வந்து கட் பண்ணி ரன்னிங் ஒயரை வச்சு ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ரன்னிங் ஒயரை வச்சு ஜாயின் பண்ணும்போது சொருகிற அளவாக ஒயர் விட்டால் போதும். சரிங்களா? இப்போ நம்ம பதினஞ்சு ஒயர் நான் வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் வந்து உங்களோட இந்த ஒயர் எப்படின்னு தெரியல, நீங்கள் எந்த ஒயர் எடுக்கிறீங்களோ அந்த அளவு எடுத்து பார்த்துக்கோங்க. இப்படி வச்சு பார்க்கணும். சரியா? ஒரு ஒரு நாட் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கணும். ஓகேங்களா? இப்படி வச்சு பார்க்கும்போது இந்த பக்கம் எக்ஸ்ட்ரா ஒரு நாட் இருக்கணும், இந்த பக்கமும் எக்ஸ்ட்ரா ஒரு நாட் இருக்கணும். அந்த மாதிரி வச்சு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம இங்கே வளர்த்துறதும் அப்படி தான் நம்ம வளர்த்துவோம். இப்போ நான் இங்கே பதினஞ்சு எடுத்திருக்கேன். இந்த பக்கம் வந்து பதிமூணு போட போகிறேன். சரிங்களா? பதிமூணு அப்படிங்கும்போது மேலே ஆறு வரிசையும் கீழே ஆறு வரிசையும் நம்ம போடுவோம். ம் இது பார்த்திங்கன்னா நம்ம சொருகிற அளவாக ஒயரை விட்டுட்டு ஃபுல்லாக போட்டு வரணும். ஃபஸ்ட்டு ஒயரை அடையாளப்படுத்தி வச்சுக்கோங்க எப்பயுமே, அப்போ தான் நமக்கு தெரியும். சரியா? இங்கே இப்போ நம்ம மேலே ஆறு லைன் போட போகிறோம், கீழே ஆறு லைன் போட போகிறோம். ஆறு லைன் போட்டு முடிச்சுட்டு ஃபுல்லாக சொருகிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இது ஈஸி தானே, அதனால் நான் வந்து இதை ஃபுல்லாக சொருகிட்டு நம்ம இதை அப்படியே அதில் வச்சு அட்டாச் பண்ணணும். க்ளூ கம் வச்சு ஒட்டிடணும். சரிங்களா? இது பாருங்கள், போட்டு முடிச்சுட்டு நான் சொருகிட்டு காமிக்கிறேன். மேலே ஆறு லைன், கீழே ஆறு லைன், மொத்தமாக பதி பதிமூணு லைனு. ஓகேவா? போட்டு முடிச்சுட்டு சொருகிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒட்டிட்டு வந்துட்டேன் வீடு. இதுதான் வந்து வாசல். நான் வந்து கதவு வைக்கலை, அதுக்கு பதிலாக லேஸ் மாதிரி ஒட்டியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி லேஸ் மாதிரி ஒட்டிக்கோங்க. நம்ம இதை போட்டு சொருகி முடிச்சுட்டு இதை அப்படியே வச்சு கரெக்ட் பண்ணி இந்த எட்ஜு நம்ம இந்த ஒன்று வரைக்கும் போட்டோம்ல, அது வந்து சென்டர் வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இந்த பக்கம் ஆறு, இந்த பக்கம் ஆறு வர்ற மாதிரி இந்த சென்டரில் கம் வச்சு நான் இங்கே மட்டும்தான் ஒட்டியிருக்கேன். சரிங்களா? இங்கே ஒட்டியிருக்கேன், அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒட்டியிருக்கேன். ஓகேவா? பாருங்கள், இங்கேயும் நான் ஒட்டிட்டேன். பேக் சைடும் நான் வந்து ஒட்டியிருக்கிறேன்.
இது வந்து கொஞ்சம் ஒட்டிருச்சு, இது எடுத்து விடணும் இந்த மாதிரி. சரிங்களா? இந்த மாதிரி இருந்தால் தான் இது அழகாக இருக்கும். ஓகேவா? நம்மளோட வீடு குட்டி அழகான வீடு ரெடி ஆயிருச்சு. பாருங்கள், உங்களுக்கு இந்த இடத்துல வேணும்னாலும் நீங்கள் வந்து டோர் வந்து இந்த பக்கம் வச்சுக்கலாம். நான் வந்து சும்மா இப்படி இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக, நான் இந்த வியூவில் தெரியணுங்கிறக்காக நான் இப்படி வச்சுருக்கேன். சரிங்களா? இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி உறவுகளே.